Hi viewers, welcome to my kitchen. நம்ம இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக சுவையான பூண்டு சட்னி எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் பூண்டை நான் உரித்து வச்சுருக்கேன். இருபது வரமிளகாவை சுடு தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். பச்சை தண்ணியாக இருந்தால் ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்ல சாந்து கிடைக்கும். ஒரு பெரிய எலுமிச்சப்பழ அளவு புளியை எடுத்துக்கலாம். அடுத்ததாக கல்லுப்பு எடுத்திருக்கேன். இதை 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 எதையுமே நம்ம வதக்க வேணாம். அதை அப்படியே நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றிருக்கோம். கடலைப்பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்க்குறோம். அது கூடவே நம்ம கருவேப்பிலை சேர்க்குறோம். மஞ்சத்தூள் சேர்க்குறோம். இப்போ இந்த சட்னியை இதில் சேர்த்துக்கலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா கிளறி விடணும். இது பச்சையாக அதை நம்ம பூண்டு அரைச்சிருக்கோம், அதனால தான் சொல்கிறேன் பத்து நிமிஷம் அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும். நம்ம இப்படி கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னாக்கா எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு மேலே வரும். நமக்கு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிளறி விடலாம். பாருங்கள், நம்ம ஏற்கனவே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறிட்டோம். இதை நம்ம சாப்பிட்டு பார்த்தா தெரியும் இந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சான்னு இல்லை போயிடுச்சா இல்லையான்னு. நல்லா கிளறி மேலே உள்ளதெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் சரியான பதம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. பூண்டோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இது அப்படியே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், செம சூப்பரான பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம பூண்டு பச்சையாக போட்டிருக்கோம், ஒரு மாதிரி இருக்கும்னு நீங்கள் நினைக்கவே வேணாம். அது நம்ம வதக்கினவனிக்கே அது எல்லா வாசமும் போயிடும். செம்ம சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இட்லி, தோசை, பணியாரத்துக்கெல்லாம் ஏற்றது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல நல்ல ரெசிபிக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.